ஆறுமுகம் பைரவி கிட்ட போயிட்டு, ரொம்ப நன்றி பைரவி, நீ கரெக்ட் டைமில் அறுவடை எல்லாத்தையும் முடிச்சிட்ட. இல்லாட்டி புயல் வந்து வயலே நாசம் பண்ணியிருக்கும். இல்லை எல்லார் முன்னாடியும் நான் தலை குனிஞ்சு அசிங்கப்பட்டு நின்றுட்டு இருக்கணும். என்ன இந்த அவமானத்துலேருந்து காப்பாற்றிட்ட பைரவி. இதுக்கு எனக்கு எப்படி நன்றி சொல்லணும்னு தெரியல. ஆனால் ரொம்ப நன்றி பைரவி அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே பைரவி இருந்துக்கிட்டு, இது நான் உனக்காக நான் ஒன்றும் பண்ணலை, அத்தைக்காக தான் பண்ணேன். அத்தை பாவம், நீ வேற இந்த வீட்டை அடமானம் வச்சு லோன் வாங்கினேன்னு சொல்லியிருந்தல்ல, எல்லார் முன்னாடியும் நாளை பின்ன குடும்ப மானம் போய் நின்னாங்கன்னா அத்தை தானே மனசுக்கு வேதனைப்படுவாங்க. அதனால தான் நான் வந்து இப்படியெல்லாம் பண்ணேன், உனக்காக பண்ணேன்னு நினச்சிக்கிடாத அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்கிறாங்க. உடனே ஆறுமுகம் இருந்துட்டு, நீ போய் தான் சொல்கிற, நீ எனக்காக தான் இதை பண்ணியிருக்கன்னு எனக்கு தெரியும், அது ஒரு நாளைக்கு நீயே சொல்லுவ அப்படின்னு ஆறுமுகம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே பைரவி வந்துட்டு, எப்போதுமே வந்து உனக்கு என்ன வேணும் என்ன வேணும் என்ன வேணாலும் பண்ணுறேன் அப்படின்லாம் கேட்பேன், ஆனால் எனக்கு எதுவுமே கேட்காம அமைதியாக நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு பைரவி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஆறுமுகம் இருந்துட்டு, நான் கேட்பேன் உனக்கு என்ன வேணாலும் சொல்லு, நான் வாங்கி கொடுக்குறேன் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஆனால் நீ ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லிக்கிட்டு இருப்ப, டிவோர்ஸ் டிவோர்ஸ்ன்னு சொல்லுவேன், அது எதுக்கு, அதனால நான் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்கிறாங்க. உடனே பைரவி இருந்துட்டு, ஏன் ஆறுமுகம் எனக்கு டிவோர்ஸ் கொடுக்காம என்னை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆறுமுகம் இருந்துட்டு, இங்கே பார் பைரவி, உன் மனசுக்குள்ளே நான் வந்துட்டேன், அதை ஒரு நாளைக்கு நீயே சொல்லுவேன், நான் டிவோர்ஸ்க்கு உனக்கு கொடுக்க மாட்டேன், உன்னை என்னால் விட்டு கொடுக்க முடியாது, உன்னை விட்டு பிரியவும் முடியாது பைரவி அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு ஆறுமுகம், வீணா ஆசையை வளர்த்துக்கிடாத, என் மனசில் நீ ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பைரவி ஆறுமுகத்துக்கிட்ட சொல்கிறாங்க. உன்னை ஆறுமுகம் பைரவி கிட்ட, அது உன் உதடு மட்டும் தான் சொல்லுது, ஆனால் உண்மையிலேயே நீ என்னை விரும்புகிறேன்னு எனக்கு தெரியும், அது ஒரு நாளைக்கு நீ என்கிட்ட வந்து சொல்லுவ கண்டிப்பாக அப்படின்னு ஆறுமுகம் சொன்னதும் பைரவி வந்துட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஆறுமுகம் கிட்ட போனோடனே பைரவி சிரிச்சிட்டு இருக்காங்க. சரி, எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.